ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது பாவக்காய் உள்ளிக்காரம்ங்க. அதுவும் ஸ்டஃப்டு உள்ளிக்காரம். ஆஹா, எப்படி இருக்கும் தெரியுங்களா? எண்ணெய் ரொம்ப ரொம்ப கம்மி. இதை வந்து எண்ணெயில் பொரிக்கவும் வேண்டாம். ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். இது வந்து பாவக்காய் மட்டுமே சாப்பிட்டா நல்லா இருக்கும். வரப்போக அந்த பாவக்காவையே சாப்பிட்டுடுவோம். அதுவும் செஞ்சு வச்சு ஒரு 4-5 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த பாவக்காய் அந்த மசாலாவில் ஊறி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் இப்போ எதுக்கு இப்படி காமிச்சிருக்கேன் அப்படின்னா, வீடியோவை முடிச்சுட்டு உடனே நான் சாப்பிடணும், அந்த அளவுக்கு டெம்டிங்காக இருக்கும். அதுக்கோசம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சும்மா பேசிட்டு இருக்காதீங்க, வீடியோவுக்கு போங்க அப்படிங்கிறீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கறது பாவக்கால ஒரு உள்ளிக்காரம்ங்க. இது ஆந்திரா ஸ்பெஷல். இந்த பாவக்காய் வந்து குட்டி குட்டியாக பார்த்ததுமே எனக்கு கண்டிப்பாக அது செய்யணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. ஏன்னா இந்த மாதிரி பாவக்காய் வந்து இங்கே ரேராக தான் கிடைக்குது. கோயம்புத்தூரில் எல்லாமே பெருசு பெருசாக ரொம்ப தாட்டி தாட்டியாக இருக்குது. இது மாதிரி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இதை பார்த்ததுமே உங்களுக்கு அந்த பொரியல் இது சூப்பர் டெம்டிங்கா இருக்கும். அதனால இதை செஞ்சு பார்க்கலாம், காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இது வந்து 300 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது வந்து எப்படி அப்படின்னா செஞ்சாலும் அப்படியே சுருங்கி போயிடும். சுருங்கி போறதால கொஞ்சமாக தான் வரும். இது வந்து 2 பேர் 3 பேர் சாப்பிட்றதுக்கு பத்தாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். என்னை விட்டால் நான் ஒருத்தியாக கூட இதை சாப்பிட்டுடுவேன். எப்படி அப்படின்னா காலையில், மத்தியானம், ராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மாவே சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வந்து சாதத்தில் தான் போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும்னு இல்லை, சும்மா சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பாவக்காய் ஸ்டஃபிங் பொரியல் இது. இது எப்படி ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னா, இந்த காம்பு ரெண்டும் கட் பண்ணிடுங்க. காம்பு ரெண்டு கட் பண்ணிட்டு இதை வந்து மூணா, இந்த பாவக்காவை மூணா நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு இந்த சீடை ரிமூவ் பண்ணிடுங்க. இது மாதிரி ரிமூவ் பண்ணிடணும். அது ரிமூவ் பண்ணாதான் நல்லா இருக்கும். சீட் வந்து ரொம்ப எலசா இருந்தா கூட நம்ம உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதால இதுக்குள்ள வந்து நமக்கு ஸ்டஃபிங் வைக்கணும். அப்போ வந்து இந்த சீட்ஸ் வந்து நமக்கு இடைஞ்சலா இருக்கும். இது போல எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட். இது வந்து அப்படியே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் செஞ்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்ல முடிச்சிடலாங்க. 1 ஹவருங்கிறது இந்த டேஸ்டியான பொரியலுக்கு கம்மி தான் டைமு. ஏன்னா நம்ம மற்ற சமையல் வேலைகள் செஞ்சுக்கிட்டே இதை நம்ம செய்யும் போது நமக்கு ஒன்றும் கஷ்டமே தெரியாது. இப்போ பாருங்க, இப்போ வந்து இது மேலே இருக்கிறத நீக்கணுமா அப்படின்னா அவசியம் இல்லைங்க. ஏன்னா அது ஃப்ரை ஆகும்போது நல்லா உங்களுக்கு டோஸ்ட் ஆகிடும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை மேலே இருக்கிற அந்த மரமரான்னு இருக்கிறத வந்து நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது. பாவக்காவோட ஸ்பெஷாலிட்டி அது. இப்போ இது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இது மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ண அப்புறம் இதில் ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு 4-5 சிட்டிக்கு இருக்கிற மாதிரி மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம், உப்பு போட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க.
இப்போ இதை வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். இந்த 10 நிமிஷம் இது ஊறுறதுக்குள்ள ஒரு ஃபுல் பூண்டு ஒன்று, வெங்காயம் 3 வெங்காயம் நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கிறது சாப் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வானலி வச்சிருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் சூடானதுமே ஃபர்ஸ்ட் கடலைப்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதோட வெள்ளை உளுத்தம்பருப்பு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வறுக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, முக்கால்வாசி வரைக்கும் வறுபடட்டும். இப்போ பாருங்க, இது மாதிரி பொன்னிறமா மாறும்போது இதுல தனியா கொத்தமல்லி வந்து ஒரு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் 1.5 1.5 போட்டிருக்கேன். இதுல வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இது அப்படியே லேசா ஒரு நிமிஷம் வறுக்கலாம். அந்த எண்ணெயில கொத்தமல்லி நல்லா வறுபடணும். இப்போ கொத்தமல்லி ஒரு நிமிஷம் வறுபட்ட அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் இதை போட்டு இது வந்து நல்லா கலர் சன்னமா சேஞ்ச் ஆகி நல்லா கிளாஸியா வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுபடணும். இப்ப வந்து நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்ததை வந்து எடுத்துட்டும் நம்ம வதக்கலாம், இல்லை இப்படியேயும் வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் அரைக்க போறதா இல்லை, நான் இப்படியே போட்டிருக்கேன். நம்ம பருப்புகளை எடுத்து வச்சுட்டு கூட நம்ம வறுக்கலாம். இப்படி அரைக்கும் போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் குவிக்கா நமக்கு பருப்புகள் வந்து அரைப்படும். கரகரான்னு இல்லாம எல்லாமே ஒரே மாதிரி வறுபடும். இப்ப நம்ம இது வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா விட்டுக்கோங்க. நான் எண்ணெய் இதுக்கு மேல விடல, ஏன்னா சிலருக்கு அடி பிடிக்குமோ அப்படிங்கிற பயமும் இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் வேணும்னா எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் இப்ப இதை மூடி வச்சு வதக்க போறேன். நல்லா அடி கனமான வானலி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு அந்த சூடு மட்டும் நிதானமா ஏறி உங்களுக்கு நல்லா வதங்கும். இப்ப இது ஒரு நல்லா வதங்குறதுக்கு நம்ம விடலாம். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மூடி வச்சு வதக்கிக்கிட்டே இருக்கேன். வதக்கும் போது இந்த புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு இது மாதிரி இருக்கணும். ஓடு நாறு எல்லாம் எடுத்துட்டு இதை இதுல சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கிடுங்க. இது வந்து நல்லா அரைப்படும் நமக்கு. ஏன்னா ஈரப்பசை ரொம்ப, அதாவது நமக்கு விழுது வந்து ரொம்ப இதா இருக்கக்கூடாது, தண்ணியா இருக்கக்கூடாது. அதனால நம்ம ஜூஸ் ஊத்தாம இது மாதிரி புளியை வந்து இது மாதிரி ட்ரையா போடுறேன் நான் இதுல. இப்ப பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா முக்காவாசி வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இது வதங்கினா போதும். இப்ப இது வதங்கட்டும். இப்ப பாருங்க, இது மாதிரி நல்லா துவண்டு நல்லா வதங்கிடணும். இப்ப நாம இது ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி சூடு ஆற விடலாம். இப்போ அதே வாண்லி அடுப்புல வச்சிருக்கேங்க. அடுப்புல வச்சுட்டு இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி எண்ணெய் விட்டுக்கணும். இப்போ நான் வந்து இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுறேன். இது வந்து அரை ஸ்பூனுங்கிறதால அந்த அளவுக்கு நம்ம 6 தரம் விட்டுருக்கேன் நான். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு.
இப்போ பாருங்க, நாம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பாவக்காய் இருக்குல்ல, பிழிஞ்சு பாருங்க. பிழிஞ்சு பார்த்து தண்ணி வந்துச்சு அப்படின்னா ஓகே, இல்லைன்னா அப்படியே கூட நாம வதக்கிக்கலாம். நான் அப்படியே தான் போடுறேன், தண்ணி வரமாட்டேங்குது. தண்ணி போட்டு அழுத்தி பிழிஞ்சோம் அப்படின்னா காய் உடஞ்சி போயிடும், அப்புறம் உங்களுக்கு ஸ்டஃபிங் பண்ண முடியாது. அதனால நாம இது மாதிரி செஞ்சுக்கணும். இப்போ அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் போட்டோம் அப்படின்னா அந்த அந்த இனிப்பு தன்மை நல்லா வரும் உங்களுக்கு நமக்கு. இப்போ இதை வந்து அப்படியே சன்ன அனல்ல அப்படியே ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு 10-15 நிமிஷத்துல உங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகும், அருமையா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாவக்காய் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஆனா இது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மையை நீக்கிறதுக்கோசம் எல்லாருமே சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனா தகுந்த சாமான்கள் போட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப அருமையான ஒரு வெஜிடபிளுங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும், உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன். பாருங்க, இது வந்து ஒரு 5 நிமிஷம் வதங்கி இருக்கு. இப்போ நான் இது மாதிரி கொஞ்சம் கரண்டி வச்சு இது மாதிரி மூடி வச்சிருக்கேன். இது மாதிரி மூடி வச்சு நம்ம கலந்து விட்டோம் அப்படின்னா குவிக்கா நமக்கு சாஃப்ட் ஆயிடும், எண்ணெயில நல்லா வதங்கும் உங்களுக்கு. இப்போ இது மாதிரி பாருங்க, இதெல்லாம் இப்போ திருப்பி விட்டதெல்லாம் இது மாதிரி எல்லாம் டோஸ்ட் ஆயிருக்கு. இப்போ வந்து புதுசா இந்த டிஷ் செய்யறவங்களுக்கு, பாவக்காய் வந்து செய்யலாமா வேண்டாமான்னு பயந்துகிட்டே செய்யறவங்களுக்கு இது தெரியாது அப்படிங்கிறதுக்கோசம் நான் இதை உங்களுக்கு சொல்றேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இது மாதிரி கலந்து விட்டு நல்லா சமமா திருப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அதாவது ரோஸ்ட் ஆகாத பக்கம் நமக்கு நல்லா குக் ஆகும். நமக்கு இது மாதிரி நல்லா அழகா ஃபிளாட் பண்ணி வச்சிருங்க. இப்போ மறுபடியும் நம்ம கரண்டி வச்சு இது மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் விடலாம். பாருங்க, 5 நிமிஷம் ஆச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். பாத்தீங்களா, இப்போ இது நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது சூடு ஆறட்டும். சூடு ஆறினதுமே நம்ம இப்போ இதுல ஃபில்லிங் பண்ணலாம். இப்போ ஃபில்லிங் பண்றதுக்கு நம்ம என்ன அரைக்கணுங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம அரைக்க வேண்டியதை மிக்சியில் எடுத்தாச்சு. அந்த கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, புளி, வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி வதக்கணும் இல்லையா, அதோட இப்போ நல்லா ஒரு பெரிய ஃபுல் பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு மிளகாத்தூள் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் அதோடைய காரத்தை பொறுத்து உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இது சின்ன ஸ்பூனு, அரை ஸ்பூன் வரும் உங்களுக்கு, அரை ஸ்பூன் வரும். அந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் நாம போட்டுக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்சதுங்கிறதால கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் காரம், அதுக்கோசம் நான் கொஞ்சமா போடுறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து நம்ம இப்போ ஒரு தரம் தான் போட முடியும், அதுக்கு மேல போட முடியாது. அதனால நாம பார்த்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டிருக்கேன். இப்போ நாம இதை அரைச்சிக்கலாம். இதை அரைக்கும் போது ரொம்ப நைஸா அரைக்காம கொஞ்சம் மரமரான்னு அரைச்சிக்கோங்க. அப்பதான் சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இது மாதிரி கொஞ்சம் மரமரான்னு இருக்கணும். அந்த கொத்தமல்லி வந்து உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும், பல்லுல குத்தும், பெரியவங்களுக்கு சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னா வதக்கி இறக்கும் போது கொத்தமல்லி தூள் போட்டுக்கோங்க. தனியாவை நம்ம வந்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்ததுமே தனியா போடுறோம் இல்லையா, அதுக்கு பதில் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா எல்லாமே வதக்கி கடைசியில வந்து இறக்குறதுக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி கொத்தமல்லி தூள் போடுங்க. தனியா மிளகாத்தூளும் வேணும்னா போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நாம வந்து அரைக்கலாம். இப்ப அரைக்கும் போது நம்ம அந்த பருப்புகளுடைய தன்மை லேசா பருப்புகள் இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். இப்படி அரைக்கும் போது நல்லா டேஸ்டியா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு துளி வாயில போட்டு பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு மிளகாத்தூள் வேணும்னா இதுல போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி காரம் நல்லா இருக்கு, உப்பு மட்டும் கொஞ்சோண்டு போடணும். உப்பு போட்டு ஒரு ரன் கொடுத்துடலாம். இப்போ பாருங்க, நாம இந்த பாவக்காய் துண்டுல எடுத்து இப்படி நாம கொஞ்சம் உள்ள போற வரைக்கும் நம்ம ஃபில்லிங் பண்ணிக்கணும். இது மாதிரி பண்ணிக்கிட்டோம். ஒரு 5 நிமிஷத்துல இதை செஞ்சு முடிச்சிடலாம். இது மாதிரி எல்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ அதே வாண்லி லேசாக கழுவிட்டு வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ முதல்ல ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் 2 ஸ்பூனு, மறுபடியும் 2 ஸ்பூன் விட்டுருக்கோம். இப்போ இந்த எண்ணெயில் கடுகு மட்டும் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதுமே கடுகு போட்டு நம்ம மூடி வைக்கலாம். கடுகு பொரிஞ்சப்புறம் திறக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே வாண்டியில கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம இந்த ஃபில் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காவை சேர்த்துடலாம். நல்லா அனல் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த விழுது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுது இருக்கு இல்லையா, இதை இதுல சேர்த்துடலாம். இப்போ இந்த விழுது வந்து இன்னும் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த விழுது வந்து நம்ம சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதனால வந்து இன்னும் கொஞ்சம் விழுது வேணும்னாலும் இன்னொரு வெங்காயம் பருப்புகளை எல்லாத்தையும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து நல்லா வதக்கி விடலாம் நம்ம. இப்போ இதை நிதானமா அப்படியே கலரி விடலாம். இது வந்து ஒரு 5 to 10 நிமிஷம் இருந்தா போதும். ஏன்னா இது எல்லாமே நல்லா வதங்கி இருக்கு. வதங்கி இருக்கிறதால ஜஸ்ட் அந்த மசாலாஸ் எல்லாம் பாவக்காவோட சேர்ந்தாலே போதும் நமக்கு. இப்போ அனல் கம்மியாவே வச்சு நம்ம இன்னொரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை அப்படியே பெரட்டி விடலாம். பாருங்க, வாசனை அப்படியே அந்த வெங்காயம் வாசனை, பூண்டு வாசனை அவ்வளோ அருமையா கும்முன்னு இருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது 5 நிமிஷமா வெந்திருக்கு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்தாலும் நம்ம உப்பு மட்டும்தான் லேசா உப்பு மிளகாத்தூள் மேலே தான் தெளிக்க முடியும். உள்ள இருக்கிற பூர்ணத்தை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ இந்த பாவக்காய் வெந்திருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். எதுக்கு அப்படின்னா இப்போ வந்து பாவக்காய் நம்ம வந்து ஆஃப் குக் தான் வதக்கி இருக்கோம், ஆஃப் குக்காக தான் வதக்கி இருக்கோம். இப்போ நமக்கு வந்து இது நறுக்குன்னு இருக்கு அப்படின்னா லேசா தண்ணி தெளிச்சு நம்ம வதக்கி விடலாம். இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்க, இப்போ நான் இப்படி கட் பண்ணும்போது நல்லா கட் ஆகுது. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அந்த விழுதோட நம்ம வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், பக்காவா இருக்கு. அந்த புளிப்பு, அந்த கசப்பே தெரியல, பாவக்காவோட கசப்பே தெரியல. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு நம்ம இறக்கலாம். ஏன்னா அதை அந்த கொஞ்சம் லேசா அந்த நறுக்குன்னு இருக்கு. இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். பாருங்க, அடுப்பு வந்து நான் சிம்லியே தான் வச்சிருக்கேன். பாருங்க, சிம்லியே இருக்கு. இது மாதிரியே வச்சு செய்யுங்க. அதுவும் இல்லாம அடி கனமான வானொலி வச்சு செய்யுங்க. இப்ப வந்து இன்னொரு விஷயம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். போன தரம் வந்து நான் லாஸ்ட்ல டைம் பாவக்காய் வந்து பொடி பொரியல் போட்டிருந்தேன். அது வந்து வீவர்ஸ் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா பாவக்காய் ரொம்ப பேர் சாப்பிடாததால அதை பத்தி யாருமே ரொம்ப பார்க்கல, ரொம்ப பேர் பார்க்கல. அதுல வந்து ஒரு 2-3 வீவர்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாம் வந்து சேலத்துல இருந்து ஃபோன் பண்ணி எனக்கு மெசேஜ் அனுப்பி சொன்னாங்க, இது மாதிரி செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, செஞ்சு சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இனிமே நீங்க செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உடனே எனக்கு போட்டோ எடுத்து போடுங்க, அப்பதான் என் வீவர்ஸ்க்கு மெசேஜும் அவங்களுக்கு போய் சேரும், அந்த போட்டோ வந்து நான் ஸ்டேட்டஸ்ல வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். ஓகே, இனிமே நான் அப்படியே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது அது மாதிரி இந்த மெசேஜ் வந்து எனக்கு ஃபோன் மூலியமாவோ நேர்ல பார்க்கும்போது ரொம்ப பேர் சொல்றாங்க. ஆனா அதை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப பேருக்கு போய் சேரும். அது மாதிரி சேர்ந்ததுன்னா ட்ரை பண்ணாதவங்க கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். எல்லாருமே சாப்பிடணும், எல்லாருமே எல்லா காய்கறிகளையும் சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதா என்னோட பெரிய ஆசை. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. எல்லாருமே எல்லா காய்கறிகளையும் சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு எல்லாருமே வீக்கா இருக்கோம். இப்போ நம்ம நல்லா திரியிறோம், நமக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனா திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு அப்பதான் தெரிய வரும். அதனால எல்லாருமே எல்லா வெஜிடபிள்ஸும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. இப்ப இதுக்கு கொத்தமல்லி தூவிடலாம் நம்ம. இப்ப இது வந்து பருப்பு சாதத்துக்கு, சும்மா அப்படியே ரைஸ்ல போட்டு சாப்பிடுறதுக்கு, தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்குன்னு எல்லாத்துக்குமே நம்ம வச்சுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும் நமக்கு. இப்போ இதுல வந்து வெல்லம் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு யோசனை வரும். சில பேர் வந்து பாவக்காய் அப்படின்னா வெல்லம் போடணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அது மாதிரி வெல்லம் போட்டோம் அப்படின்னா அது மாதிரி வத வதான்னு ஆயிடும். உங்களுக்கு ரொம்ப விருப்பம் அப்படின்னா, எங்களுக்கு டேஸ்ட் தான் முக்கியம் அப்படின்னா கொஞ்சம் வெல்லம் வேணாலும் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பொரியல் முடிஞ்சிடுச்சு. கண்டிப்பா எல்லாம் செஞ்சு பார்த்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுங்க. கண்டிப்பா செய்யுங்க. எனக்கு கமெண்ட் கூட அடுத்தது நீங்க எல்லாம் நல்லா இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.